Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்சுருதி இருபத்தி எட்டாவது Draw guessing எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங்கு, ஃபுல் வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். போர்டில் ஃபுல்லாகவே நம்ம அதான் பேர் பண்ணியிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டபுள் எயிட் ஜீரோ தான் வந்துருந்துச்சு. ட்ரையலில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ரையல் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ பத்தொன்பது, செகண்ட் ட்ரையல் அறநூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி பத் பதிமூணு. ஸோ ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு எட்நூற்றி எண்பது வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சி போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம். ரிப்பீட்டட் நம்பர் ஆல் போர்டில் நம்ம ஜீரோ எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஆல் போர்ட்லேயே நம்ம ஜீரோ எட்டு தான் கொடுத்துருந்தோம். நேற்று நமக்கு ஒன்பது ஒன்று கொடுத்தோம் முத நாள். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டபுள்ஸ் வச்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி நேற்று நம்ம ஜீரோ எட்டு கொடுத்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டபுள் எயிட் ஜீரோ டபுள்ஸில் போனதால் நம்ம எடுத்த பாக்ஸில் மிஸ் ஆயிருச்சு. ஆனால் போர்டில் எடுத்து டேரெக்டாக எடுக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா வின்னிங் இருந்திருக்கும். ஓகேங்களா? பாக்ஸ் பாருங்கள், பாக்ஸ் நம்ம ஜீரோ எண்பத்தஞ்சு எடுத்திருந்தோம். ஃபுல்லாகவே நம்ம ஏபிசிஏசிலையும் ஜீரோ எட்டு தான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்பராக பேர் பண்ணியிருந்தோம். ஜீரோ எட்டு எயிட் ஜீரோ அது அதுவே ஃபுல் வின்னிங் வந்துருந்துச்சு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டேர் அன்றைக்கி ஆச்சு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வீடியோ போட முடியாத டைமில் நம்ம கெஸிங்ஸில் கொடுப்போம். நம்ம புக்கிங் குரூப்பில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம guessing அதில் எடுத்து கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்சுருதி இருபத்தி எட்டாவது Draw. இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கெஸிங்ஸோட அந்த நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். டி நம்பர் பாருங்கள், ஃபோர் டி நம்பர் என்னோட நம்ம கெஸிங்ஸில் ஒன்பது வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ஏழு எட்டு வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் பக்கத்தில் உள்ள நம்பருக்கு போங்க. ஸோ டி நம்பர் மட்டும், டி நம்பர் ஒன்பது. ஏ போர்டில் பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு. அதே மாதிரி பி போர்டில் நாலு ரெண்டு அஞ்சு, சி போர்டில் நாலு ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நமக்கு ரிப்பீட்டடாக வர நம்பர் நாலு அஞ்சு ரிப்பீட்டடாக நம்ம ஸ்ட்ராங் நம்பரில் எடுத்திருக்கோம். ஆல் போர்டில் நாலு அஞ்சு. ஸோ நாலாம் நம்பர் உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் சிங்கிள் எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். நாலு ரெண்டு அஞ்சு மூணு நம்பர் நம்ம பாக்ஸில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி இருபத்தி ஒன்று ஒரு நம்பர் ஒன்றா நம்பர் சேர்த்துருக்கோம். அந்த அஞ்சு வரலாம் பேர் பண்ணி ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ ஒன்று அஞ்சும் சேர்ந்து வரலாம். ஸோ நான் ஏபிசிஎஸ் போடும்போது நான் அதை பேர் பண்ணியிருக்கேன். பாக்ஸில் நானூற்றி இருபத்தஞ்சு ஒரு பாக்ஸும் நானூற்றி இருபத்தி ஒன்று ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கோம். ஏபிசிஏசி பாருங்கள், நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பதினாலு பதினஞ்சு. ஸோ ரெண்டு பே சப்போர்ட்டில் எடுத்திருக்கோம். இந்த ஒன்று அஞ்சு ஏதாவது ஒரு நம்பர் பேர் பண்ணுற மாதிரி நான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் நாற்பத்தொன்று வந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் ஐம்பத்தொன்று எடுத்தாலும் மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் டேரெக்டாக போர்டு சம்மந்தமாக எடுத்து நான் எடுத்திருக்கேன் அதை. நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பதினாலு பதினஞ்சு. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. சப்போர்ட் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தஞ்சு. டேரெக்டாக எடுக்கணும்னு எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear lottery and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம குரூப்பை ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவோம். ஸோ குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணி சொல்லி மெசேஜ் போட்டே இருக்காதீங்க. வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்டிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.